ஓகே, இது வரைக்கும் வந்து நம்மளை பத்தி பார்த்தாச்சு. இப்போ அந்த ஆண்ட பரம்பரையை பத்தி பார்க்கணும்ல. அரச குடும்பம் நேரடியாக வரும்னு சொன்னோம்ல, வந்துருச்சா? ராணி கிரீடத்தோட வந்து உட்காந்துருக்கு. இது உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலா தெரியுதா? உலக போர்லாம் நடந்து 2040 யாராச்சும் போய் வீல் சேர்லாம் வந்து அவங்களாம் நல்லா ரிச்சா இருக்கானுங்க. அவங்க போட்டுக்கிட்ட ஜெர்கின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்கால டிசைன்ல இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியுதா? அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாங்க தான், நாங்க ராஜாக்கள் தான் அப்படின்றத காட்டுறதுக்கு தான் இந்த மெசேஜ். அந்த ராணி கிரீடத்தை உட்காந்துட்டு அந்த வண்டியில உட்காந்துருக்கு, தள்ளு வண்டியில உட்காந்துட்டு வந்திருக்கு. அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஏதாவது சொல்றது, என்ன சொல்றது, நான் பந்தேரி அப்படிலாம் சொல்லி சண்டை போட்டுருக்காங்க இல்லை, அந்த நாங்கள் அந்த தேசியம் இந்த தேசியம் சொல்லி சண்டை போடுறாங்க இல்லை, இந்த ஆட்கள்லாம் அங்கேயும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே போய் சேர போகிற அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நடந்துச்சா? இப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணுவார்.
இந்த கிளர்ச்சியை விட அதிகாரத்துக்கு பலன் ஜாஸ்தி.
டயலாக் நான் என்னத்தை Explain பண்ணேன், ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. இப்போ சொல்லிட்டு அதிகாரத்துக்கு பவர் ஜாஸ்தின்னு சொல்லுவார். ஏன்னா ஒட்டுமொத்த இப்போ இருக்க அதிகாரம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்ம பேச முடியுது. ஓகே, என்னங்க அப்படி பண்ணுறீங்க, என்னங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நாகரிகமாக கேட்க தெரியுது. கொஞ்சம் குரலை உசத்தியும் கேட்கக்கூடாது, கொஞ்சம் நாகரிகம் மட்டும் பேச முடியாது. தூக்கிடுவாங்க, தூக்கி சம்மந்தம் இல்லாமல் குண்டாஸ்லாம் போட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனால் நாகரிகமாக மரியாதையாக அவங்கள எதிர்த்து பேசுறதுக்கு இங்கே உரிமை இருக்குது. இன்னும் அது பறி போகல. பட் அப்படி பறி போகிற நிலைமை வந்து இதை விட கொடூரமாக ஆனச்சுன்னா வாயிலிருந்து நீ அவங்க எதிர்த்து பேசவே முடியாது. அந்த டைமிங்ல தான் சொல்கிற டைலாக் கரெக்டாக அடாப்ட் ஆகுதா? 2040. நீ இப்படியே இருந்த அப்படின்னா ஓட விட்டு பின்னாடி அடிப்பாங்க, டம் டம் டம்னு அடிப்பாங்க. நீ ஜஸ்ட் ஒரு காக்கா புரிய மாட்ட. என்னமோ அவங்க என்டர்டைன்மெண்ட்க்கு வந்து கொண்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது.